இப்ப சொல்லுங்க எல்லாரும் பாய முடிச்சு சும்மா சும்மா போகும் தான் எல்லாரும் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க மதுரைக்கு மட்டும் மட்டும்தான் ஏத்துவோம் அதுவும் கவர்மெண்ட் வண்டி நம்பர் பாருங்க நல்லா நம்பரை நம்பர் என்ன திதி மதுரைக்கு மட்டும் மட்டும்தான் ஏத்துவாங்களா அந்த பஸ்ல திருப்பத்தூர் போறவங்கள டிக்கெட் எப்படின்னா சும்மா போறோம்ல டிக்கெட்டே இல்லாம ஏத்துவாங்க போல ஃப்ரீயா ஏத்தி கொண்டு போய் திருப்பத்தூர்ல விடுவாங்களாம் அவ்ளோ சட்டம் பேசுறாங்க பௌத்த பிள்ளைகாரி பிள்ளை வச்சு நிக்கிறோம் ஏரி எல்லாம் உட்கார கூடாதான் எல்லாரும் ஏரி போனதுக்கு அப்புறம் பஸ் மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஏத்துவாங்களாம் இப்ப பேசுறதுப்பா இப்ப சொல்லுங்கப்பா என்ன சொன்னீங்க திருப்பத்தூர் ஆளுதல ஏத்த மாட்டீங்க எல்லா பஸ்ஸும் அப்படித்தான் என்ன போகும்போது எடுத்து ஏத்துறீங்க ஃப்ரீயா கிடக்கு பஸ் பஸ் ஃப்ரீயா கிடக்கு திருப்பத்தூர் தான் போகுது அது என்ன அப்படி ஏத்துதுங்க என்ன அப்படி ஏத்துங்க எல்லா பஸ் காரங்களும் ஏப்படியா பண்றீங்க எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் யாருமே இங்க கேக்குறது இல்ல ஏனா ஏறக்கூடாதாம்ல ஏ வாடி எனக்கு விடுறதே இல்ல என்ன ஆனாலும் சரி

அந்த பஸ்ல சீட் இல்ல பிள்ளைய வச்சு நிக்க முடியாது சீட் இருக்க பஸ்க்கு பின்னாடி வரை நாயை விரட்டற மாதிரி விரட்டறீங்க என்ன விரட்டறீங்க எதுக்கு விரட்டறீங்க சும்மா விட மாட்டே இன்னைக்கு எதுக்கு விரட்டறீங்க இப்படி எதுக்கு இப்படி விரட்டறீங்க உங்க வீட்ல பிள்ளை குட்டி இல்ல